Hi, hello, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க, சூப்பரான ஒரு இறால் தொக்கு செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் முக்கால் கிலோ இறால் எடுத்துருக்கிறேன். இந்த இறால் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இது பாருங்கள், நான் எடுத்தது குட்டி இறால். எப்போதுமே இறால் எடுக்கும் போது நம்ம நல்லா மூணு நாலு டைம் கழுவிட்டு அதுக்கு பிறகு தான் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணினதுக்கு பிறகு நம்ம வந்து என்ன பண்ணால் ரெண்டு மூணு டைம் கழுவக்கூடாது. ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம் கழுவிடணும். இல்லாட்டி அதோட வாசனை, அதோட டேஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட் ஆகும். அதனால நம்ம எப்போவுமே என்ன பண்ணணும், நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகு தான் இறாலை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிக்கணும். அந்த தோல் இதெல்லாம் எடுப்போம் இல்லையா, அது வந்து கழுவுனதுக்கு பிறகு தான் எடுக்கணும். பாருங்கள், நான் முக்கால் கிலோ இறால் எடுத்து இவ்வளோ தான் வந்திருக்குது. இதோட தலை, வால், அதோட ஷெல்லெல்லாம் இதை விட மூணு மடங்கு அதிகமாக இருந்துச்சு. இது வந்து முக்கால் கிலோ இறால். வாங்க, இப்போ இறால் தொக்கு எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். பாருங்கள், நான் அடுப்பு ஆன் பண்ணி மண் சட்டி வச்சுருக்கிறேன். இது சட்டி சூடாக லேட் ஆகும்னு முன்னாடியே அடுப்பு ஆன் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து மூணு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அரை ஸ்பூனு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்குது. கடுகு நல்லா வெடிச்சதுக்கு பிறகு நம்ம ஒரு கால் ஸ்பூனு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து சீக்கிரம் பொரிஞ்சிரும். அதனால் கடுகு நல்லா வெடிச்சதுக்கு பிறகு தான் நம்ம சோம்பு சேர்க்கணும். இப்போது பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை சோம்பு போடவும் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பருப்புக்கெல்லாம் எப்படி சீரகம் சேர்க்குறோமோ அது மாதிரி இந்த கடல் உணவு சமைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் சோம்பு சேர்த்து சமைச்சோன்னா நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நல்லா பெரிய பல்லாக பூண்டு வந்து ஒரு நாலு பல்லு எடுத்துருக்கிறேன். நாட்டு பூண்டு கிடச்சிதுன்னா நீங்கள் ஒரு பூண்டு முழுசாக சேர்த்துக்கலாம். இதை நல்லா இடிச்சுக்கலாம். பூண்டு நல்லா இடித்து சேர்த்துக்கிட்டோன்னா அது நல்லா இறாலோடு சேர்ந்து ரொம்ப வாசனை நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட்டும் ரொம்ப சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இறால் வந்து வாய்வு, அதனால் பூண்டு வந்து நல்லாவே சேர்த்துக்கணும். அது முழுசாக போடாமல் இது மாதிரி இடித்து சேர்த்துக்கணும். பாருங்கள், நல்லா இடித்தாச்சு. இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை கூட சேர்த்துக்கலாம். வதங்கிட்டு இருக்கிற வெங்காயத்தை கூட இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பூண்டு சேர்க்கும் வாசனை வந்து ரொம்ப நல்லா வரும். நல்லா வதங்கட்டும். அந்த குளிர்காலத்துலலாம் ஆற்றுல வந்து ரொம்ப நான் இப்போ மழை காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய மழை எப்போ நிறைய இறால் கிடைக்கும். அந்த ஆற்றுல எல்லாம் ஆற்றுல வந்து நல்ல இறால் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்து கொண்டு வருவாங்க. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்போ எல்லாம் மூணு கிலோ நாலு கிலோ வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்து அப்படியே க்ளீன் பண்ணுறது கூட முடியாது, அந்தளவுக்கு இறால் வந்து துடிச்சிக்கிட்டு இருக்கும். அப்படியே போட்டு குழம்பு வைப்பாங்க. இப்போ தான் நம்ம இந்த இறால் தொக்கு, இறால் ஃப்ரை எல்லாமே செஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்போ எவ்வளோ இறாலாக இருந்தாலும் அத்தனையும் போட்டு குழம்பு தான் வைக்கிறது. நல்லா கருணக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்து குழம்பு வைப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்கள், ஒரு எழுபது சதவீதம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம பொடியாக நறுக்குனா ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா புழிஞ்சு விட்டு சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் தொக்கு. இப்போ தக்காளியெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நான் தக்காளி வதங்குறதுக்கு மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். நம்ம பிறகு சேர்க்கும் போது உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கணும். நல்லா தக்காளி வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துட்டு. இது மாதிரி மசிஞ்சு வந்தால் தான் நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி இல்லை ரைஸ் கூட பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா தொக்காட்ட வரும். இப்போ வந்து நம்ம இறாலை சேர்த்துக்கலாம். இறால் வந்து சீக்கிரமே வெந்துடும். நம்ம இந்த இறால் கூடவே சொரக்காய் சேர்த்து தொக்கு செய்யலாம், உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யலாம், வாழைக்காய் சேர்த்து செய்யலாம், புடலங்காயில் செய்யலாம், பரங்கிக்காய் இருக்குல்ல அது சேர்த்து கூட இந்த இறால் தொக்கு செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம நைட்டுக்குங்கிறதுனால அளவாக கொஞ்சமாக இறால் மட்டும் போட்டு தொக்கு செஞ்சாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெய், வெங்காயம் இதெல்லாம் எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இந்த இறாலையும் சேர்த்து லைட்டாக செவந்து வரும் இறால். பாருங்கள், நல்லா தெரியுது இல்லையா? நம்ம ஃபஸ்ட்டு போட்ட இறாலுக்கும் இதுக்கும் நல்ல வித்தியாசம் தெரியுது. கொஞ்சம் செவந்து வந்துருக்குது. இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம தனி மிளகாத்தூள் ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளே சேர்த்துக்கிறேன். இதில் மிளகா, மல்லி, மஞ்சள், சோம்பு, சீரகம், வெந்தயம் எல்லாமே கலந்துருக்கு. நம்ம அடிக்கடி இந்த மசாலா மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் வந்து தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து தேங்காய் கூட அரைச்சி போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூனு சேர்க்குறேன். நம்ம எந்த அளவுக்கு இறால் எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலா பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து வெந்துட்டுருக்கட்டும். நம்ம வந்து தேங்காய் அரைச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு கால் ஸ்பூனு சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கால் கப்பு தேங்காய், நீங்கள் துருவி சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துக்கலாம். சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு கலர்ஃபுல்லாக. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இறால் வந்து சீக்கிரமே இதுவாயிரும், வெந்துடும். பாருங்கள், அதுக்குள்ளேயே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம்.
நீங்கள் தேங்காய் வேண்டாட்டியும் இப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லா தான் இருக்கும். ரசம் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் சாதம், வெரைட்டி ரைஸு, தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசை கூட ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்படி தொக்கா செஞ்சுக்கிட்டோன்னா கொஞ்சம் தேங்காய்லாம் போட்டு கொஞ்சம் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்துக்கலாம். முதல்ல நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம், நீங்கள் பார்த்துக்கிட்டு அளவாக சேர்த்துங்க. எனக்கு பத்தலை, நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா ரெடியாச்சு. இறால் க்ளீன் பண்ணியாச்சு அப்படின்னா ஒரு பத்தே நிமிஷம் போதும் இது ரெடி பண்ணி எடுக்கிறதுக்கு. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா ரெடி ஆயிருச்சு. இறாலாம் வெந்துருச்சு. அது குட்டி குட்டி இறாலாக இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமே வெந்துடும், அது இருக்கிறதே தெரியல. இந்த பாருங்கள் பாருங்கள் நல்ல ஒரு வாசனை. இப்போ ரெடி ஆயிருச்சு. நம்ம மேலால் மல்லித்தழை போட்டுக்கலாம். போட்டு கலந்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், மணக்க மணக்க சூப்பரான இறால் தொக்கு ரெடியாச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. Okay, bye, thank you.